ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த வருடம் முழுவதும் பாதுகாத்து இந்த புது வருடத்தையும் காண செய்தார். ஒரு மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இரண்டாம் மாதத்திலும் முதல் நாளை காண செய்தார். தேவன் ஒவ்வொரு நாளும் கிருபையாய் கிருபையாய் வழி நடத்தினார். மகா இரக்கமாய் வழி நடத்தினார். இன்று என் மகளின் பிறந்த நாள். இத்தனை ஆண்டுகளும் பாதுகாத்து ஒரு ஆண்டை கூட தேவன் கூட்டி கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா, praisegod. ஒவ்வொரு நாளும் அவள் மகளை ஆண்டவர் கிருபையாய் வழி நடத்தவும், அவள் தேவைகளை சந்திக்கவும், அவள் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அவளுக்காக நீங்கள் அனைவரும் ஜெபித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆமேன். என் அன்பு மகளே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரின் கிருபையும் ஆசீர்வாதமும் நிரம்பி இருக்கட்டும். உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேற தேவன் உன்னை வழிநடத்துவாராக. ஆமேன். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியா திரு நாமத்தின் ஆதரவில். சோத்திரம் செய்கிறோம் நின்னடியா திரு நாமத்தின் ஆதரவில். வானதூத சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும், வானதூத சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும் ஓய்வின்றி பாடி துதிக்க மாபெரும் மன்னவனே உமக்கு. ஓய்வின்றி பாடி துதிக்க மாபெரும் மன்னவனே உமக்கு. சோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இயேசுநாதா. சோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இயேசுநாதா. சோத்திரம் செய்கின்றோம் நின்னடியா திரு நாமத்தின் ஆதரவில். இத்தனை மகத்துவமுள்ள பதவியை புழுக்களா எங்களுக்கு, இத்தனை மகத்துவமுள்ள பதவி எப்பொழுக்கலாம் எங்களுக்கு? எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம். எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம். சோத்திரம் இசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இசுநாதா. சோத்திரம் இசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இசுநாதா. சோத்திரம் செய்கின்றோம் நின்னடி யாத்திரு நாமத்தின் ஆதரவில். சோத்திரம் செய்கின்றோம் நின்னடி யாத்திரு நாமத்தின் ஆதரவில். சோத்திரம் இசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இசுநாதா. சோத்திரம் செய்கின்றோம் நின்னடி யாத்திரு நாமத்தின் ஆதரவில். இன்றை தீனமாதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா. இன்றை தீனமாதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினார். தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் சோத்திரம் சோத்திரமே. தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் சோத்திரம் சோத்திரமே. நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவனாதா? நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவனாதா? நீரே அன்றி ஈகத்தில் வேறொரு தேற்றமில்லை பரனே. நீரே அன்றி ஈகத்தில் வேறொரு தேற்றமில்லை பரனே. சோத்திரம் இசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இசுநாதா. சோத்திரம் இசுநாதா, உமக்கென்றும் சோத்திரம் இசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடி யாத்திரு நாமத்தின் ஆதரவில்.
ஆமென். அல்லேலூயா. Praise God. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். சங்கீதம் 23:6. தாவீதை எதிர்த்த சவுல் மரணம் அடைந்த போது கீலேயாத்து தேசத்து மனுஷரில் சிலர் போய் அவனது உடலை அடக்கம் பண்ணினார்கள்.
இதனை கேள்விப்பட்ட தாவீது அந்த யாபேசின் மனுஷனிடத்துக்கு தனது ஸ்தானாதிபதிகளை அனுப்பினார். உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணினபடியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று அவர்களை வாழ்த்தினார். பின்னர் நீங்கள் செய்த இந்த நன்மைக்கு தக்கபடி உங்களை நடத்துவேன் எனவும், சவுல் மரித்த பின்பு யூதா வம்சத்தார் என்னை தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் எனவும் தாவீது அவர்களுக்கு சொல்ல சொன்னார் என்று இன்றைய வாசிப்பில் நாம் கேட்கிறோம். ஒரு சாதாரண மனிதனான தாவீது இவ்வாறு நன்மையையும் தயையும் செய்யும் போது நமது பரம தந்தையாகிய ஆண்டவர் நமக்கு எவ்வளவு நன்மை செய்வார். அவரது அன்பு மாறாதது. அது மனிதர்களுடைய அன்பை போல சூழ்நிலைகளுக்கு ஏற்ற விதமாக கூடி குறைவது அல்ல. எனவே நாம் எந்த நிலையில் இருந்த போதும் எப்பொழுதும் ஒரே விதமாக ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். நமக்கு நன்மை செய்கின்றவராகவே இருக்கிறார். அவர் நமக்கு ஒருபோதும் தீமையானதை தரமாட்டார் என்று நிச்சயத்தை நாம் உடையவர்களாக மற்றவர்களுக்கு நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருப்போம். அப்போது தேவனின் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து வரும். தேவனை நம்பி தேவ பயத்தோடு வாழ்கின்றவர்கள் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாகவே இருக்கிறார்கள். தேவனாகிய கர்த்தர் தமது பிள்ளைகளுக்குரிய கிருபையும் மகிமையும் அருளுகிறவர். சங்கீதம் 84:11, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என நீதிமொழிகள் 14:22 தேவ வார்த்தை கூறுகின்றது. ஆம், நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு தேவ கிருபையும் சத்தியமும் உண்டு. தேவனை நம்பியவர்கள் எப்பொழுதும் அவருடைய நன்மையினாலும் கிருபையினாலும் நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். தேவ பிள்ளையே, கர்த்தரை நம்பி நன்மை செய், அப்பொழுது அவரே உன்னை காப்பாற்றுவார். அவர் அருளும் நன்மையும் அவரது கிருபையும் நம்மை தொடர்ந்து வரும். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். சங்கீதம் 103:4-5. ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.